இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கோட சோல் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ நம்ம கரெக்டாக வந்து அரை இன்ச்சு விட்டுருங்கள, கரெக்டாக வந்து அந்த அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ தையலுக்கோசம் அளவு விடுறோமோ அந்த அளவு நீங்கள் கரெக்டாக தைச்சிடணும். இப்போ பாருங்கள், ஆரம்பத்தில் ஸ்ட்ராங் தையல் கம்பல்சரி போடுங்க. கால் இன்ச்சு போடுங்க, பெருசாலாம் போடக்கூடாது. கால் இன்ச்சு போட்டுகிட்டே வாங்க. முடிக்கு சொல்ல கம்பல்சரி கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ராங் தையல் போடணும். ஸ்ட்ராங்கு போட்டிங்கன்னா பிரிஞ்சு போகாமல் இருக்கும். கம்பல்சரி ஸ்டார்ட் அண்டு எண்டில் ஸ்ட்ராங் தையல் போட்டால் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஓகேங்களா? டபுள் தையல் போட்டுருங்க. டபுள் தையல் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தையல் போட்டிருக்கீங்களே அந்த தையல் கீழே போடக்கூடாது, மேலே போடணும். ஏன்னா கீழே போட்டால் சுருக்கங்கள் வந்துடும், மேலே போட்டால் சுருக்கம் வராது. அதனால் ஒரு தையல் போட்ட பிறகு எப்பயுமே சரி, ஒரு தையல் போட்ட பிறகு தான் மேலே தான் டபுள் தையல் போடுவாங்க. டபுள் தையலுங்கிட்டு ஒட்டி போடுங்க, அதுக்கு தான் டபுள் தையல். இந்த மாதிரி ஒட்டி போடணும். பிறகு ரெண்டு கை இங்கே வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கோடுங்க தெரியுங்களா, கரெக்டாக வந்து இந்த கோடு நேரம் வந்துடும். இந்த பட்டி வந்து நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம், அந்த கோடு நேரம் வரும். இப்போ என்ன செய்யணும்னா இந்த கோடை மடிச்சு தைச்சிடணும். நம்ம டூ இன்ச்சு விட்டுருக்கோம். மடிக்க சொல்ல உள் பக்கமாக பாருங்கள், இதானே உள் பக்கம், உள் பக்கம் தான் மடிக்கணும். அதையும் நீங்கள் தெரியாமல் நல்ல பக்கம் மடிச்சிருப்பீங்க, அது மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் பார்த்துக்குங்க. இப்போது இந்த டூ இன்ச்சில் வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன், இது வந்து ஒன் இன்ச் கரெக்டாக நகத்தால் கியூஸ் தேய்ச்சிக்குங்க. கரெக்டாக அந்த கோடு பிரகாரம் தேய்ச்சிட்டிங்கன்னா அது நிற்கும். கரெக்டாக அந்த கட்டிங் பாருங்க, இதான் அடையாளம். இந்த கட்டிங் தான் அடையாளம். இது ஒன் இன்ச் வந்துங்களா, மறுபடியும் ஒன் இன்ச், இது டூ இன்ச் வந்ததுங்களா. டூ இன்ச் எப்படி நீங்கள் அடையாளம் கா பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் வந்து கீழே வரணும். கீழே வந்தால் தான் டூ இன்ச் அடையாளம் அர்த்தம். ஓகேங்களா? அப்போது கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எட்ஜ் தையல் ஸ்ட்ராங் தையல் போட்டு கரெக்டாக எட்ஜிலே போட பழகுங்க. அந்த மடிப்பு விடக்கூடாது. கரெக்டாக வச்சுக்கிட்டு நகத்தை அப்படி க்யூஸ் பண்ணிவிட்டு எட்ஜில் போட்டுவாங்க. கரெக்டாக இந்த கட்டிங் கீழே வரணும்.
இந்த பாருங்க, ரெண்டு இடத்துலையும் கட்டிங் கீழே வந்திருக்கா, இதை பாருங்க கீழே வந்திருக்கா, இங்கே கீழே வந்திருக்கோம். அப்போ வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இங்கே வச்சு பார்த்துங்க, இங்கே செக் பண்ணிக்கோங்க, இங்கே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டா ரெண்டுமே கரெக்டாக வந்துச்சு. அப்போ வந்து நீங்கள் லாஸ்ட் ஃபினிஷிங் தைக்க சொல்ல அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். ரெண்டு ரெண்டு இடுப்பு ஒன்றா மடிங்க. ஒன்றா மடிச்ச பிறகு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் எடுத்துங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச், இங்கே ஒரு ஒன்றரை இன்ச், அது சேம் மார்க். அப்புறம் இதுக்கு வந்து சென்டர் வந்ததில்ல, இந்த சென்டர் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டரையும் இந்த ஒன்றரை இன்ச்சு இப்படி ஒன்றா மடிங்க. மடிச்சிங்கன்னா இங்கே சென்டர் கிடைக்கும். ரெண்டு ஒன்றா வந்துச்சா, சென்டர் கிடைக்கும். இப்போ உங் உங்களுடைய அளவு ப்ளவுஸில் பேக் எடுத்து பாருங்கள், எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பேக் டாட் இருக்குன்னு இந்த பாருங்க, பேக்கில் டாட் இருக்குல்ல, இந்த டாட் வந்து அரை இன்ச்சுக்கு எவ்வளோ லென்த்து அப்படின்னு பார்க்கணும். டேப் எடுத்து அளந்துங்க. நாலு இன்ச், மொத்தம் நாலு இன்ச் இருக்குது. அப்போது இங்கிருந்து அரை இன்ச்சு, அரை இன்ச்சுக்கு நாலு இன்ச் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிட்டு தோராயமாக பிடிக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு க தைக்க தான் இது வருங்க. ஒரு ஸ்கேல் எடுத்து இங்கே வச்சுட்டு இப்படி கிராஸாக போடுங்க. இப்படி தான் வரணும். பெருசாக இருக்கும், அப்படியே கம்மியாக்கிட்டு கூராக வந்துடணும். இதுதான் டாட் பிடிக்கிறது. வைங்க, வச்சுட்டு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ராங் தையல் போடுங்க. கம்பல்சரி ஸ்ட்ராங் தையல் போடணும். ஸ்ட்ராங் தையலுங்கிறது பெஸ்ட்டு, ஏன்னா அது வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும், உங்களுக்கு சேஃப்டி. முடிவு சொல்ல ஸ்ட்ராங் தையல் போட்டுருங்க. ஸ்ட்ராங் தையலுங்கிறது ஒரு கால் இன்ச்சுக்கு போட்டால் போதும், பெருசாலாம் போடணும் அவசியம் இல்லை. கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு போட்டால் போதும். வாங்க, பொதுவாக வந்து நிறைய பேருக்கு கை எப்படி ஏற்றுன்னு தெரியல, கை ஏற்ற சுருக்கங்கள் வருது, முன்ன பின்னு போயிடுது, வளைவு வர மாட்டேதுன்னு சொல்கிறீங்க தெரியுங்களா? இப்போ கை எப்படி ஏற்றுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கம்பல்சரி அரைஞ்சி விட்டுருப்பீங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து பார்ட் டூவில் வந்து அரைஞ்சி விட்டுருக்கேன். அந்த அரைஞ்சி இந்த பாருங்க, கரெக்டாக அது மேலே ஒரு கோடு போட்டுருங்க. யாருக்கு இது பிகினர்ஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறீங்களா அவங்களுக்கு இந்த மெத்தனை சொல்ல அதில் அனுபவக்கும் பிரச்சனை கிடையாது, அவங்க தைச்சு போய் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி கோடு போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக தான் கட்டிங் கரெக்டாக ஆட் ஆகுது பாருங்கள். இதான் மெத்தடு. இதை கை தைக்க போகிறோம் பாருங்கள். இதே மாதிரி நம்ம பாடியில் கை வளைவு போட்ட மாதிரியே கையில் ஃபஸ்ட்டு நம்ம வளைவு போட்டிருப்போம். இந்த அரை இன்ச்சு கோடு போட்டிருப்போம். இந்த கோடு பிறகு நீங்கள் தைக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஒரு டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கரெக்டாக அந்த பக்குவம் வந்துடும். எப்படி தைக்கணும் பக்குவம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் தைக்கிறேன், அது பாருங்கள். ஒரு விஷயம், இந்த கட்டிங் இருக்குல்ல, இந்த கட்டிங் எங்கே வரணும்? ஃப்ரண்ட்டுக்கு வரணும். அப்போ இது ஃப்ரண்ட்டு, இதை தூக்கி ஃப்ரண்ட்டுக்கு வச்சுங்க. இப்போது ரெண்டு கை வலி ஒன்றா வைங்க, ஆம் கோலும் கை ஒன்றா வைங்க. வச்சுட்டு பிறகு முக்கியமாக கவனிங்களேன், நம்ம அர்க்கட் போட்டல கரெக்டாக அந்த அர்க்கட் இது அரை இன்ச்சு கணக்கு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் தையல் போடுங்க, ஒரு அரை இன்ச்சு ஸ்ட்ராங் தையல் போடுங்க. போட்ட பிறகு இந்த பாருங்க, இதில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டு பக்கம் இந்த கட்டிங் வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ சுருக்கம் வராது, கரெக்டாக வந்துச்சு. இப்போ கையை வந்து நீங்கள் கையில் சுற்றிக்கங்க. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக இப்படி சுற்றி சுற்றிட்டு வாங்க. முக்கியமாக கவனிங்களேன், சுற்றிட்டு என்ன கவனிக்கணும்னா, இந்த எண்டு இருக்குல்ல ஆம்கோல், இந்த எண்டும் இந்த எண்டும் கரெக்டாக இப்படி இப்படி உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச்சுக்கு இழுக்காமல் நார்மலாக இதை போட்டே வாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வரணும். இழுத்தீங்கன்னா எக்ஸஸாக போயிடும். இழுக்காமல் நீங்கள் நார்மலாக போட்டே வந்தீங்கன்னா அது வந்துடும். இது அந்த கோடு கோடு வந்து பாருங்கள், அந்த கோடு கெஸ்ஸிங் தான். கரெக்டாக தூக்கி வைங்க. இந்த கட்டிங் கரெக்டாக அங்கே வந்துடும். கரெக்டாக அந்த கோடு பிரகாரம் நீங்கள் தையல் போடுங்க. கீழே கோடு தெரியுதுங்களா? இந்த கோடு பிரகாரம் அப்படியே போட வேண்டாம். எப்பயுமே கை பீஸ் இழுக்கக்கூடாது. கை பீஸ் இழுச்சிங்கன்னா லாஸ்ட்டாக எக்ஸ் எக்ஸஸாக வந்துடும். இழுக்காமல் நார்மலாக வந்து ஒரு பக்குவமாக இப்படி லைட்டாக லைட்டாக தான் இந்த சுருக்கம் மட்டும் இப்படி எடுத்து வச்சு கரெக்டாக அந்த ஷேப் பிரகாரம் போட்டு வரணும். ரெண்டும் கரெக்டாக வந்துடும். நீங்கள் மேல் பீஸ் இழுத்திருந்தால் எக்ஸஸாக வந்திருக்கும். இழுக்காமல் கொஞ்சம் கரெக்டாக போட்டு வந்து கரெக்டாக வந்துடும். அதுமாதிரி முடிக்க சொல்ல ஸ்ட்ராங் தையல் போட்டு முடியுங்க. கம்பல்சரி ஸ்ட்ராங்குங்கிறது முக்கியமான ஒரு தையல் தான். ஸ்ட்ராங் தையல் போட்டுனா பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அது ஸ்ட்ராங் தையல். ஓகேங்களா? இப்போ க கரெக்டாக போட்டாச்சு. இப்போ டபுள் தையல் போடணும் அப்படின்னா பண்ணோன்னா இந்த பக்கம் வரக்கூடாது, பிசிறுப்பாக தான் டபுள் தையல் போடணும். எப்பயுமே நான் வச்சுங்க, எந்த ஒரு ட்ரெஸ் நீங்கள் டபுள் தையல் போடணும்னாலும் பிசிறுப்பாக தான் தையல் டபுள் தையல் போடணும். இப்போது ஆல்ரெடி போட்டிருக்கீங்களா, அந்த தையலை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அந்த தையல் ஒட்டியே போட்டோங்க. கீழே தூக்கி தூக்கி பிசெல்லாம் இதை மாட்டாமல் பார்த்துங்க, பாடி அதை மாட்டிக்கும். கரெக்டாக அந்த தையல் பக்கத்துலேயே தையல் போட்டோங்க.
கவனிங்க, டபுள் தையல் இதுதான், தெரியுதுங்களா? ஒட்டி போடணும், அது பேர் டபுள் தையல். டபுள் தையல் எக்ஸ்ட்ரா தள்ளி போட்டு டபுள் தையல் கிடையாது. அப்படி போட்டோம்னா சுருக்கு சுருக்கமாக வந்துடும். எப்பவுமே ஒரு தையல் போடணும்னா தையலுக்கு மேலே ஒட்டி போடுறது தான் டபுள் தையல். இப்படி தான் போடணும் டபுள் தையல். ஓகேங்களா? இதுதான் சுடிதாருக்கு ப்ளவுஸுக்கு நீங்கள் எங்கே நீங்கள் டபுள் தையல் போட நினச்சாலும் இப்படி தான் போடணும். ஓகே, நெக்ஸ்ட் இன்னும் கை தைக்கிறேன் பாருங்கள். அதுக்கடுத்தது கையில் ஏற்றாச்சு. நமக்கு கீழே இங்கே எவ்வளோ விடுறோமோ ஒரு இன்ச்சுனா டேரெக்டாக ஒரு இன்ச்சு மடித்து எம்மிங் அல்லது தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நான் ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன், ஒரு இன்ச்சு மட்டும் டேரெக்டாக மடித்து தையல் போட்டுறேன். கரெக்டாக அந்த மாதிரி இந்த கட்டிங் கீழே வந்துடும், இந்த கட்டிங் கீழே வந்துடும். அப்படி வந்தால் கை வந்து சுருக்கங்கள் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸு ஒன்றரை இன்ச்சுக்கு வரும். ஒரு ஸ்கேல் எடுத்து இந்த கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி இன்னொரு கோடு போடணும். இப்போ இங்கே போகிறீங்கன்னா அரை இன்ச் தள்ளி இங்கே கோடு போடணும். கோடு போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பீஸில் இதுமாரி வரும். அப்போது இது கிராஸ்னால் இது பாருங்க, இது கிராஸ்னால் இதுக்கு ஆப்போசிட் கிராஸ் வைக்கணும். இது வந்துடும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நேராக வந்துடும். சைடில் எக்ஸஸாக வரும். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி நீட்டாக ஒரு மீட்ரு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இதுதான் இதுதான் அந்தமாரி போட்டாச்சு. இப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இது பாருங்க, ரெட்டையாக மடிச்சிருக்குல்ல, ரெட்டையாக மடித்த பீஸை வந்து மேல் பக்கம் ஃப்ரண்ட்டில் அரை இன்ச்சு விட்டு கரெக்டாக அரை இன்ச்சு விட்டு இதை மடிச்சுக்குங்க. மடிச்சிட்ட பிறகு கரெக்டாக கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ராங் போட்டாச்சா. இப்போது முக்கியமாக கவனிங்க, இதுதான் முக்கியமாக இந்த இப்போ இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டும் இந்த எண்டும் கரெக்டாக உட்காரணும். அப்போ அது பாருங்க, பொறுமையாக ஆல்ரெடி நம்ம தையல் போட்டிருந்தோம், கால் இன்ச்சு தையல் போட்டுருக்கல, அது பிறகு நீங்கள் ஓட்டிடலாம்.
இழுக்கக்கூடாது, இழுக்காமல் நார்மலாக கால் இன்ச்சுக்கு இது போட்டுருவாங்க. இப்போது இந்த பக்கம் சொல்ல இந்த பிசு இருக்குல்ல, இந்த பிசுரை வந்து இந்த எந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் தான் இந்த பக்கமாக அமைக்கிடுங்க. இந்த பக்கம் வந்து இது ஆப்போசிட்டாக வரக்கூடாது, இந்த பக்கம் வாங்க. முடிக்க சொல்ல எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு இது மேலுக்கு மடிச்சுங்க. ஸ்ட்ராங் தையல் போடணும் கம்பல்சரி போட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஒரு இன்ச்சு கேப்பில் இந்த தையலை கட் பண்ணாமல் கிராஸ் கொடுங்க. கிராஸ் கொடுத்த பிறகு இப்போ முக்கியமாக கவனிக்கணும், இந்த பிசுறு வந்து இந்த பக்கம் தான் பதியணும். எந்த பக்கம் இந்த ஃபோல்டிங் இருக்குல்ல, இந்த ஃபோல்டிங் பக்கம் தான் பதியணும். பதிய வச்சு கரெக்டாக வந்து பத்த பாருங்க. நல்லா கவனிங்க, முக்கியமாக கவனிக்கணும். இந்த பிசுறு பக்கம் பதியுதுல்ல, அப்போது இதுக்கு மேலே தான் இதுக்கு மேலே தான் போடணும், கீழே பக்கம் வரக்கூடாது. கரெக்டாக வந்து எந்த பக்கம் பதியுது, இந்த பக்கம் பதியுது. அப்போ எந்த பக்கம் பதியுதோ அந்த பக்கம் எட்ஜ் எட்ஜில் போடணும். கரெக்டாக எட்ஜ் தையல் போடுங்க. இங்கே தூக்கி தூக்கி பார்த்து இப்போ டைட் பண்ணி படிமன் போட்டாங்க. இந்த பக்கம் தூக்கி வச்சு இந்த பக்கம் எட்ஜில் போடணும், ப்ளவுஸ் பக்கம் வரக்கூடாது. கரெக்டாக எட்ஜ் தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அப்படியே மொத்தமாக உள்ள திருப்பி இது எம்மிங் பண்ணலாம். திருப்பி பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியக்கூடாது, எம்மிங் பண்ணலாம், இல்லை தையல் போட்டுக்கலாம். எம்மிங் இது ஆக்சுவலாக இது எம்மிங் மெத்தடு, இது எம்மிங் தான் பண்ணணும். நான் தையல் போட்டுறேன். கரெக்டாக இந்த தையல் வெளியில் தெரியாமல் மாதிரி திருப்பி தையல் போட்டுருங்க.
முடிக்க சொல்ல ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிச்சிடுங்க. இப்போது ஃபைனலாக ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம அலோ ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, உல்ட்டாவை திருப்பிடுங்க. திருப்பிட்ட பிறகு இதை வந்து கொக்கி பட்டினா இந்த கொக்கி பட்டி எதுன்னு பார்க்கணும். கொக்கி இது இருக்குங்களா, கொக்கி பட்டி கரெக்டாக கொக்கி பட்டி கொக்கி பட்டி வைங்க. கரெக்டாக இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக அங்கே தைச்சது கரெக்டாக வந்திருக்கும். அப்படியே கீழே லூஸில் எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு டைட் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு தையல் இருக்குங்களா, இந்த ஃபஸ்ட் தையலை மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி ஆம்கோல், இதில் ஆம்கோல் இதில் கை வளைவதில் இந்த கை வளைவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த ஷோல்டரில் எங்கே வச்சுட்டு இழுக்காமல் நம்மளாக பார்த்துட்டே வாங்க. இது எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி கை கை சுற்றளவு கை சுற்றளவு எடுத்துக்கிட்டு கரெக்டாக அங்கே கையில் வைங்க. வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு தையல் எங்கே வருதோ அந்த ஃபஸ்ட் தையல் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிவிட்டு சும்மா ஒரு டாட் டாட்டாக போட்டாங்க. இது பிரகாரம் தான் நீங்கள் தையல் போட போகிறீங்க. இதே மாதிரி ஐ பக்கம் ஐப்பட்டியில் ஐப்பட்டி எடுத்துங்க. கரெக்டாக இந்த இந்த தையல் தையல் கரெக்டாக இங்கே வைக்கணும். இது கரெக்டாக வச்சுக்கோங்க. இது லைட்டாக இழுத்தா மாதிரி இந்த ஃபஸ்ட்டு தையல் எங்கே வருதோ இந்த ஃபஸ்ட்டு தையல் மார்க் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆம்கோலம் ஆம்கோலம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஆம்கோலம் அங்கே வச்சுட்டு எங்கே வந்து இது மார்க் பண்ணிங்க. இதே மாதிரி கை கை கரெக்டாக வச்சுட்டு இதை வச்சுட்டு கை எங்கே வருதோ கை மார்க் பண்ணிட்டுங்க. மார்க் பண்ணிட்ட பிறகு இதை அப்படியே லைட்டாக ஒரு ஷேப் போட்டுங்க. இப்போது கொக்கி பட்டி மார்க் பண்ணோம், ஐப்பட்டி மார்க் பண்ணோம். நெக்ஸ்ட்டு பேக்கு பேக் வந்து இதேமாதிரி ரெண்டாக மடிங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இதே மாதிரி அலோ ப்ளவுஸ் ரெண்டாக மடிங்க. பேக்கை மட்டும் ரெண்டாக மடிங்க. இதுமாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக இந்த ஃபோல்டிங் கரெக்டாக இந்த ஃபோல்டிங் கரெக்டாக இங்கே வைங்க. அதேமாதிரி இது எங்கே வருதோ இது இங்கே மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிட்டு அதே அளவு தான் கீழேயே மார்க் பண்ணணும். இங்கே என்ன பண்ணணுமோ அதை இங்கே வரும். இப்போ ஃபைனலாக வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவு போட்ட பிரகாரம் ரெண்டு கை ஒன்றா எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த கோடு மேலே வச்சுட்டு ஆரம்பத்தில் வந்து ஸ்ட்ராங் தையல் போடணும். கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ராங் தையல் போடணும். இப்போது இந்த பிசு இருக்குங்க இல்லையா, இந்த பிசுறும் கீழ் பிசுறும் ஒரே பக்கமாக வரணும். ரெண்டு பிசுறும், இந்த பிசுறு மேலே பக்கம் போகணும், கீழே மேல் பக்கம் போகணும். கரெக்டாக இந்த கோடு பிரகாரம் இப்போ நம்ம கீழே இருக்குதுங்களா, இந்த இந்த கோடும் இந்த கோடும் சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தையல் போட்டுவாங்க. முடிக்க ஸ்டோலோ ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மூணு தையல் எக்ஸ்ட்ரா போட்டு தரீங்களா, அந்த மூணு தையல் நீங்கள் போட்டுக்கலாம். கரெக்டாக அதே மாதிரி தான் இந்த தையல் குதிரை இந்த கைடு ஃபாலோ பண்ணால் கரெக்டாக கால் இன்ச் வந்துடும். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு சைடில் லைட்டாக எக்ஸஸாக இருக்கும், அந்த எக்ஸஸாக மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டா ஃபினிஷிங் அழகாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சாச்சு. தச்சு முடிச்சிட்ட பிறகு ஒரு சின்ன செக்கப் பண்ணோம். அது என்ன செக்கப்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தச்சு பிறகு பிறகு இந்த ஆம்கோலை கை தைச்சிருந்தீங்களா, கரெக்டாக இந்த இடம் ப்ளஸ் மாதிரி வரணும். கரெக்டாக ப்ளஸ் வந்துருக்குங்களா, இது பாருங்க. இது ப்ளஸ் வந்தால் அக்கிலும் கரெக்டாக இருக்கும், அக்கில் வந்து பிடிக்காது, கம்ஃபர்டபுளாக அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பழகணும், ஓகேங்களா. அப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல் செக் பண்ண செக் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம அலோ ப்ளவுஸ் எடுத்துங்க, கொக்கி பக்கம் கொக்கி பக்கம் எடுங்க, ரெண்டும் ஒன்றா வச்சு இதை பார்த்துட்டு வாங்க. கரெக்டாக இந்த தையல் தான் கரெக்டாக இருக்கா, வந்துச்சு. அதேமாரி இது ஃபுல்லாக இடுப்பு பாருங்கள், இங்கே கரெக்டாக வந்துச்சா, இதோ. அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இது கரெக்டாக வந்துச்சு. இவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் வந்து நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து அழகாக வரும். அதுமாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். என்ன டவுட்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.
இதுதான் அந்த ப்ளவுஸ். ஷேப்பில் வந்து அழகாக வந்திருக்கும். இது எம் சைஸு தான், சின்ன பொண்ணுக்கு தைக்கிற மாரி வரும் இது. அதான் இதே மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.